அதை எப்படி திமிங்கலம் ஹிந்தியை படிக்க சொன்னா மட்டும் ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி உடனே போராட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே ஹிந்தியை வச்சு படம் ரிலீஸ் பண்ணி எக்கச்சக்கமான காசு சம்பாதிக்கிறாங்க. இந்த லாஜிக்கே எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா. இப்படி நான் சொல்லலைங்க, ஆந்திராவோட துணை முதல்வர் pawan kalyan அவர்களே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ தமிழக அரசியல்ல ரொம்ப நாளா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நிறைய தலைவர்கள் மாத்தி மாத்தி கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு pawan kalyan அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க நிறைய மொழிகளை வந்து கத்துக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய மொழிகளை வந்து கத்துக்கிறோமோ அப்பதான் மக்கள்கிட்ட நல்ல ஒற்றுமையும் நல்ல அன்பும் வந்து உருவாகும். அதனால நீங்க தயவு செஞ்சு நிறைய லாங்குவேஜ் வந்து கத்துக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அட்வைஸை வந்து பண்ணியிருக்காரு. இந்த அட்வைஸ் பண்ணது மட்டும் இல்லாம இன்னொரு விமர்சனத்தையும் வந்து முன் வச்சிருக்காருங்க. இப்போ நிறைய பேர் ஹிந்தியை கத்துக்க சொன்னா ஹிந்தி திணிப்பு, ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு பயங்கரமா வந்து போராடுறாங்க. ஆனா அவங்களே படம் எடுக்கும்போது ரொம்ப உஷாரா இருக்காங்க. படம் எடுக்கும்போது தமிழ்ல மட்டும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாம எக்கச்சக்கமான லாங்குவேஜ்ல வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இவ்வளவு ஏன், இவங்க எதிர்க்கிற ஹிந்தி லாங்குவேஜ்ல கூட தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க. பாருங்க, இவங்க படம் எடுக்கும்போது ஹிந்தி லாங்குவேஜ்லலாம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி இவங்க மட்டும் எக்கச்சக்கமான காசை சம்பாதிக்கிறாங்க. இதே மாணவர்கள் வந்து ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்லும் போது அப்போ மட்டும் ஹிந்தினா எங்களுக்கு ஆகாது, ஹிந்தி எங்ககிட்ட திணிக்க பார்க்காதீங்க அப்படின்னு இந்த மாதிரி வந்து போராடுறாங்க. இந்த லாஜிக்கே எனக்கு புரியல. ஹிந்தி ஆகாதுன்னா எப்பயுமே எங்களுக்கு ஆகக்கூடாதுல, ஹிந்தியை வச்சு பணம் மட்டும் சம்பாதிப்பாங்க, அதே ஹிந்தியை மாணவர்கள் கத்துக்க கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு குறுக்க இந்த கௌசிக் வந்தா காமெடி மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து pawan kalyan அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க எங்க ஹிந்தி மேல வெறுப்பை காட்டினோம், நாங்க எந்த மொழி மேல வெறுப்பெல்லாம் வந்து காட்டல, நாங்க எங்களோட தாய்மொழியை நாங்க வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம், அதனாலதான் ஹிந்தி வேணாம்னு சொல்றோம். இதை pawan kalyan அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும், யாராவது இவருக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு இந்த மாதிரி அவரை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்களை பார்த்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு தோணுது. ஏன்னா அவரோட ஸ்டேட் எது? கர்நாடகா. அப்பேற்பட்ட கர்நாடகாலேயே மும்மொழி கல்விக் கொள்கை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. எந்த ஒரு நவோதயா பள்ளியை நம்ம இங்க வேணான்னு சொல்லிட்டு இருக்கோமோ அதே நவோதயா பள்ளிகள் தான் வந்து கர்நாடகால வந்து இருக்கு. அங்க மும்மொழி கல்விக் கொள்கையினால மாணவர்கள் யாராவது பாதிக்கப்படுறாங்களா? அப்ப அதை பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொல்லணுமா இல்லையா? அவங்க ஸ்டேட்ல மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களாம், அங்கெல்லாம் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து பொங்க மாட்டாராம். அதை விட்டுட்டு இங்க வந்து மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாது, நாங்க வந்து ஹிந்தியை எதிர்க்கல, தாய்மொழியை தான் பாதுகாப்போம்னு சொல்றாரு. என்னங்க இவரோட லாஜிக்கு? எதிர்க்கணும்னா மும்மொழி கல்விக் கொள்கையை எல்லா இடத்துலயும் எதிர்க்கணுமா இல்லையா? இவரோட ஸ்டேட்ல மட்டும் கம்முன்னு இங்க மட்டும் வந்து அப்படியே தையா தக்கான்னு குதிப்பாராம். பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து அப்பப்ப இது மாதிரி தாங்க ஏதாவது தேவையில்லாத கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.